வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டுக்கு வேண்டி திமுக கும்பல் தூண்டி விட்டாங்க. இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் பண்ணுவோம், பிரித்தாள்றது. அந்த மாதிரி இவன் வந்து அந்த மைனாரிட்டி ஓட்டுக்கு வேண்டி பல்க் சங்குக்கு இந்த மாதிரி அங்கே இல்லாத மலை இருக்குன்னு சொல்லி சொல்லி இது பண்ணி இப்போது அமித்ஷா லெவலில் உளவுத்துறையை வச்சு தான் அதை இங்கே என்ன நடக்குது விசாரிக்க. ஏன்னா இவங்ககிட்ட இருந்து ரிப்போர்ட், ஏன்னா அந்தளவுக்கு 144லாம் போட்டு தடை பண்ணி வெளி மாவட்டங்களெல்லாம் போய் ஆட்கள் அங்கங்கே வீட்டு காவலில் வச்சு கோர்ட்டு சொன்னப்புறம் தான் முடிஞ்சு போச்சு மேட்ரு. அந்த ஒரு மணி நேரம் 4 மணிக்கு சொல்லி 5 to 6க்கு அத்தனை பேர் கூட்டிட்டோம். தானாக வந்த கூட்டம். இந்த தாலிபான் ஸ்டாலின் ஆட்சியில் அதை பற்றி என்ன தெரியும்? அதனால் இதை தீர விசாரிக்க போகிறாங்க. இது ஆக்சுவலாகவே இந்துக்களுடைய மலை தான் அது. அவர் அங்கே வந்து கொலை செய்யப்பட்டாரா என்னன்றது சரியாக தெரியல. ஆனால் வேறொரு இடத்துல இருக்குது. இங்கே யார் கொண்டு வந்து போலியாக வச்சான்னு தெரியலங்கிறாங்க. ஸோ இதனால ஒரு இந்துக்கள் எழுச்சி ஏற்கனவே ஆகிருக்கு. இது ஒன்று தானே இல்லை, ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். கிறிஸ்டின் இது சம்மந்தமாக இதே முருகன் கோயில்கிட்டே தான் திருப்பி திருப்பி விளையாடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பழனியில் வந்து முருகனுக்கு அந்த விழா எடுத்தான் இதே ஆட்சியில். ஒரு பக்கம் சென்னிமலையில் கிறிஸ்துவர்னு சொல்லி சொன்னான், இங்கே வந்து முஸ்லீம் சம்மந்தப்பட்டதுங்கிறோம். ஒரே குளறுபடி அரசாங்கம். ஏற்கனவே வாக்குறுதி ஒன்று அதில் அதான் இப்போ இன்றைக்கி அண்ணாமலை சொல்லிட்டார். இதில் வந்து இவர் ஸ்ட்ராங்கான முதல்வராமல் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவாராம். யார் சொல்கிறா? அல்லையா சேகர் பாபு, அறநிலையத்துறை மந்திரி. அப்போது அதான் அண்ணாமலை சொல்கிறார். அது ரகுபதி சேகர் பாபு ரெண்டு பேருக்கு சொல்கிறார். யார் டோனில் பேசுகிறாங்கன்னு தெரியாது. அந்த ஆட்டோவில் வர பொண்ணுக்கு பிரச்சனை வருது, அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு வருது. அண்ணா யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா 3 ஐபிஎஸ் பார்த்துல என்ன டைவர்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. அந்த ஒரு போலீஸ் அதிகாரியில் அதில் சம்மந்தப்பட்டிருக்க ஞானசேகரனோட அப்படிம்போது அவங்கள மறைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. கடைசியில் ராகவேந்திர ரவி ரிசைன் பண்ணிட்டு போனார், டிஜிபி இது டிஎஸ்பி. இப்போ அதுக்கப்புறம் மாண்புமிகு இருக்குது, இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி சார் இருக்குது, இதெல்லாம் வெளியில் வருமா வராதா ஒன்றும் கிடையாது. இதுக்கு அப்போது இதுக்கும் சிபிஐ தான் கூட்டுறோம். இங்கே இருக்கிற ஐபிஎஸ்க்கு இவங்க டெப்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரில. கோர்ட்டு கண்காணித்தாலும் இந்த அரசியல் தாக்கம் என்ன இருக்குன்னு ஒன்றும் தெரியாது. அந்த பல சார் பெரிய பெரிய சார்கள் வரவிடாமல் தடுக்கிறது இதெல்லாம் நடக்கும். அப்போது இதில் ஏடிஎம்கே மாதிரி ஆள் இருந்தாலும் கஷ்டம் வெளில வராது. இப்போ ஏடிஎம்கே பொள்ளாச்சி மாதிரி தான் திமுக வெளில வரல. பொதுவாக வரணும். நம்மளை மாதிரி நபர் கூட்டணி ஆட்சியில் உட்காந்தாலும் கஷ்டம்தான், பரவாயில்ல ஓரளவு பண்ணலாம். ஆனால் இது சென்ட்ரல் வந்து சிபிஐ பார்த்தா தான் இதில் வெளியே வரும்ன்றது தெரியுது. அப்போ சொல்லிட்டு நீ இந்த மிரட்டுற கிரட்டுற வேலை இரும்புக்காரன் ஏன் இப்போ அந்த கஞ்சா கடத்துகிறவன் புள்ளிவர் சொல்லிட்டார், அவன் கஞ்சா கடத்துகிறவன், இவன் அந்த மித்து கடத்துகிறவன், இந்த சப்ளை பண்ணுறவன், இப்படி எத்தனையோ இருக்குது. ஆட்டோவில் போகும்போது பெண்கள்கிட்ட பாலியல் இப்போ நேற்று நடந்திருக்கு கிளம்பாங்க. அப்புறம் ஒரு சிறுமி, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா நிறையா குற்றவாளம். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இரும்புக்காரன் ஐயா, முருக பக்தர்கள் இரும்புக்காரன்ற என்ன ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டார். அதனால் நீ இன்றைக்கி மந்திரியா இப்போ நாளை காலை இருப்பியா, எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும் உங்களையெல்லாம் அப்படி போட்டு விளையாசி தள்ளிட்டார். அப்படி ஒரு 10 பேருக்கு லிஸ்ட்டு இருக்குது, எல்லாம் ஊழல் பெருவழி தான். இது ஒன்றுனா போய் அதுதான் இப்படி சூசகமாக சொல்கிறேன். இப்போ வேறு டெல்லி போயிட்டு இருந்தார் அந்த பிரச்சாரத்துக்கு, அதில் ஏதாவது மீட் பண்ணிட்டு வந்தாருன்னு தெரில. இதையும் சொல்லியிருக்கலாம் மேபி திருப்பரங்குன்றம் இஷ்யூஸையும். ஸோ நீ காலையில் மந்திரி இருப்பியா, உனக்கெல்லாம் என்ன செய்யணும், எப்படி அடக்குமுறை பண்ணு தெரியும். நீ யாரையா முருக பக்தரெல்லாம் அடக்கு இரும்புக்காரன் சொல்கிறேன், கொஞ்சமாக எதாவது இருக்கா, வெக்கமான சூடு சொல்கிறேன் இருக்கான்னு கேட்டார். இல்லை இல்லையா பாபு, சும்மா கரை வெட்டி மட்டும் கட்டி பட்டையை போட்டால் மட்டும் போதுமா பக்தர்னு இந்து அப்படின்னு இந்த மாதிரியெல்லாம் அண்டர் கிரவுண்டு வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்ட்டார். இதில் அந்த ராமநாதபுரம் எம்பி வந்து இங்கே வந்து பார்த்து அது ஏன் வந்து அப்படி, யார் தூண்டுதல், இதெல்லாம் விசாரிக்கணும்னா மேலே மேலே புலனாய்வுத்துறை சென்டரில் விசாரித்தா தான் முடியும், பூரா வெளில வரும். இதெல்லாம் எதுக்காக வந்தது, யார் தூண்டினா, இது மூலம் என்ன அப்படிங்கிறது, எதுக்கு ஆக்கிரமிக்க போகிறாங்களோ அது அப்படின்னு. சரி, எது எப்படியோ ஒரு ஊழல் ஆட்சி ஒழிக்கிறதுக்கு அயோத்திக்கு ராமர் கோயில் தேவைப்பட்ட மாதிரி 2 திராவிட கட்சியிலையும் அறவே காணாம பண்ணுறதுக்கு ஒரே வழி இந்த முருகப்பெருமான் தான். அது ஏற்கனவே ஒன்று சென்னிமலை, இப்போ திருப்பரங்குன்றம் முதலாம் படை வீடு, அந்த அறுபடை வீட்டில் அதில் நடந்திருக்கு. அதுலேருந்து நீ மக்கள் விழித்து கொள்வோம். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு மணி நேரத்தில் வந்திருக்காங்கன்னா அப்போ இந்துக்கள் எழுச்சி தானே. அது இவங்களுக்கு என்னென்னா தென் மாவட்டங்களில் வந்து அந்த என்ன இப்போது பாஜக வளருதுன்னு தெரிஞ்சுனியும் அப்போ நீ அப்படி முஸ்லீம் இதுக்காக சப்போர்ட் பண்ண கூட கொஞ்சம் எழுச்சி தானே ஆகும். இது எவன் சொல்லிக் கொடுக்குறான் இந்த மாதிரி விஞ்ஞானி அறிவுபூர்வமான ஆட்கள் இருக்கா? எது எப்படியோ நல்லது, இந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சால் பாஜக கூட்டணி ஆட்சி தான் வரும், அண்ணாமலை தான், சந்தேகமே இல்லை. அதுக்கு தான் வழி வருது. அது இன்னும் வரும், இன்னும் நிறையா தப்பு பண்ணுவான், இன்னும் இந்த மாதிரியெல்லாம் இந்துக்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுவான். ஒரு பக்கம் இல்லை இந்த லேடிஸ் பிரச்சனை வரும், பெண்கள் குற்றம் புரியுது, இன்னும் நிறையா இருக்கே. இன்னொரு ஒரு வருஷம் இருக்கு இல்லையா? அதுதான் வேறு ஒன்றும் இல்லை, அப்படித்தான் ஆட்சி வரும். தள்ளி போன ஆட்சின்ட்டார் லட்சராஜா. அதுதான் விழித்துக்கொள்ளணும், அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. நன்றி.